பொழுது ஆக்குவதற்காகத்தான். அவங்களும் நம்ம திருநெல்வேலி மாவட்டம்தான், கோயில்பட்டி திருநெல்வேலி தான் படித்தாங்க. பட்டிமன்றத்தில் பேச்சாளர் இருப்பாங்க, நடுவராக இருப்பாங்க, ஆர்கனைசராக இருப்பாங்க, திடீர்னு ஆளே இல்லாமல் இருப்பாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் திரைப்படங்களையும் எதற்கும் துணிந்தவன் அப்படின்ற படத்தில் சூர்யாவுக்கு அக்காவை நடிச்சிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் சூர்யாவை விட பன்னெண்டு வயசு இவங்க கம்மி, இவங்க தான் அக்காவை நடிச்சிருந்தாங்க. இப்படி நிரம்ப பெருமைகளை கொண்ட ஜல்லிக்கட்டினுடைய முதல் பெண் வர்ணனையாளர், முத முதல்ல அந்த கமெண்ட்ரி சொல்கிறவங்க தான் anna bharathi அவர்களுக்கு ஒரு சமண குலம். அதனைத் தொடர்ந்து ஐயா வந்து திருநெல்வேலிக்காரர், அதான் ரொம்ப முக்கியம். திருநெல்வேலியில் எஃப்எம்ல, சூரியன் எஃப்எம்ல அறிவிப்பாளராக இருக்கார். அந்த குரலே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா டப்பு டப்புன்னு எந்திரிச்சிருவார். அவர் எது டைம் அவர் கிடையாது. திடீர்னு பட்டிமன்றம் நடக்கும்போது இறங்கி கூட போய்கிட்டு இருப்பார். ஏன்னா அங்கே அறிவிப்பு பண்ண வேண்டிய காலகட்டம். அதனால் நல்ல ஒரு அறிவிப்பாளர், நிரம்ப பட்டிமன்றங்களில் பேசி வரக்கூடியவர், பெருமைக்குரிய செபாஸ்டின் ஐயா அவர்கள். பார்த்தீங்களா, ஒவ்வொரு மேடைக்கும் போவது நாங்கள் பேசுகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதாவது பேப்பர் பார்க்குறோம் பார்த்தீங்களா, பார்க்கல. நீங்கள் இங்கேருந்து வர்ற அந்த வரவேற்பு தான் எங்களை பேச தூண்டும்.